முறைச்சதுனால் நாலு தட்டு தட்டினாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அவர் பதட்டப்படுறாருன்றதை மட்டும் நமக்கு புரிதல் ஏற்படுத்துது. நாலு ஓட்டு திமுக வாங்குற ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு அப்படின்னு சொல்ற தோழர் திருமாவளவன் குறைவான சீட்டு வாங்கி அதிகமான பெரும்பான்மை சமூகம் உள்ள பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்திட்டே போறார். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியுதா? இதெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தெரியுதா? இவரு மட்டும் நீதி வேணும்னா சிபிஐ விசாரணை வேணுமா? யாருக்கு? முத்துவேல் கருணாநிதிக்கு. ஆனா இப்ப யாராவது சிபிஐ விசாரணைக்கு போனாக்கா மேல்முறையீடு செய்வாங்களாம். கரூர் சம்பவத்துல ஒரு தம்பி சொல்றாரு, பிரபாகரன் ஒரு ஆள் சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு, என்கிட்ட வந்து பேரம் பேசினாங்க, ஆசை காட்டினாங்க, எல்லாம் சொன்னாங்க, நான் தான் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு எங்க அம்மாவுக்கு பாதுகாப்பு இல்லாத இருக்கிறோம்னு சொல்றாரு. அப்ப திமுகவுடைய அத்துமீறல்கள் என்ன இருக்கும்? அண்ணன் எடப்பாடியாரா சொல்றாரு, நீங்க எல்லாம் இந்த காலில் அந்த காலில் உந்து தானே வந்தீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் பல கால்களை பார்த்து வந்தவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா பா, உங்க தாத்தா பல கால்களில் நெடியா உந்தார். யார் யார் காலில்? ஒரு ரெண்டு சொல்லட்டுமா? பால்டாயில் பேபிக்கு ஒன்றும் தெரியாது, அரசியல் தெரியாது, பழமையான வரலாறு தெரியாது. அதனால கொசுவை ஒழிக்கணும்னு இது வரைக்கும் ஒழிக்கல. கொசுவும் இதுவும் ஒண்ணும் பேசக்கூடாது. அந்த அவரு அண்ணன் எடப்பாடியார் வந்து எம்ஜிஆர் சிலை திறக்கும் போது மறந்துட்டாராம். அடப்பாவுமே, இந்த ஸ்டாலின் இருக்காரு, அவரு பேரே மறந்துட்டாரு. அப்படியே அந்த பெரியார் கூட்டத்துல துண்டை தூக்கி காட்டி இந்த துண்டு போட்டதே, ஏய் கிறுக்கு வீரமணிய, கிறுக்கு வீரமணியே, அன்னைக்கு சொன்னியே பழச்சியும் பள்ளச்சியும் ஜாக்கெட்டு போடுறதுனாலதான் விலையேறி போச்சுன்னு. அன்னைக்கு அதே ஜாக்கெட்டு போட்ட பெண்மணி தானே உனக்கு பெரியார் பட்டம் கொடுத்தாங்க. அன்னைக்கு ஜாக்கெட்டு போடாதவர் இருந்தாங்கடாப்பா. கருணாநிதினு போடுறதுக்கே உங்களுக்கு, அவர் பேரை போடுறதுக்கே உங்களுக்கு மனசு வரல. அந்த அதிகாரிக்கு பயம்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமாவளவன் அவர்கள், நீங்கள் எப்பவுமே சொல்லுவீங்க அவர் வந்து பொதுத் தலைவர் அப்படின்ட்டு, ஓகேங்களா? எப்பவுமே அவர் பட்டியலினத்துக்கு குரல் கொடுக்குறவர்கள், எல்லா தலைவர்களுக்கும் கூட குரல் கொடுக்குறவர் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த வழக்கறிஞர் பிரச்சனையில் வந்து அப்போ ஒரு வீடியோ சொல்கிறாரு சார். அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அடிக்க முற்பட்டனர், அதுக்குள்ளே வந்து அவரை போலீஸ்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. அதே தலைவர் ஸ்டேஜில் பேசும்போது என்னை பார்த்து அவன் முறைச்சான், அதனால் அவனுக்கு அடி விழுந்துச்சு அப்படின்ட்டு. எதுக்காக சார் இந்த அளவுக்கு முரண்பாடு, எதுக்காக இந்த அளவுக்கு அந்த அத்துமீறு அடங்குமீறுன்ற விஷயங்கள்லாம்?
இல்லை இல்லை, அடங்குமறு அத்துமீறு திருப்பி அடி இதெல்லாம் வந்து வேற. அது தொடக்க கால முழக்கம்.
அது சொல்லும் போது இருந்த தோழர் திருமாவளவன் இப்ப இல்லை. ஏன்னா எனக்கு நல்
அது இப்போ அப்போ சொல்கிறது கிடையாது, இப்போ செஞ்சிடறாங்களா சார்?
இல்லை இல்லை அந்த தோழரும் அன்னைக்கு அவர் பேசினது யாருக்கு எதிராக அத்துமீறன்னு சொன்னதெல்லாம் இருக்கு. அது கொள்கை ரீதியா வேற. இப்போ இப்போ நடக்கிற விஷயத்துக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்தாதீங்க. தோழர் திருமாவளவன் இது மாதிரி ஒரு வாகன விபத்தோ அவர் பயணிக்கிற வண்டியில யாராவது இருந்து இவங்க கட்சிக்காரங்க சண்டை போட்டால் கூட அதை மறித்து சமாதானம் பண்ணி கூட்டு வர்ற தோழர் திருமாவளவன் எனக்கு நல்லா தெரியும் ஒரு காலத்தில்.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து முறைச்சதுனால் நாலு தட்டு தட்டினாங்க, நாலு தட்டு அப்படின்னு அவர் சொல்றார். அது ஒரு தலைவருக்குண்டான பண்பு. ஏன்னா மேடையில் வந்து மற்ற எல்லா தலைவர்கள் கூட்டத்து மேடையில் கூட தோழர் திருமாவளவன் கூட்டத்து மேலெல்லாம் ஏறுவாங்க. அதையெல்லாம் இவரே வந்து ஏ இறங்குங்கப்பா அப்படி இப்படின்னு இவரே தான் எல்லாம் இறங்கி பேசுவார், மேடையிலேயே பேசுவார்.
ம்
ஆனால் இந்த நிகழ்வுல தோழர் திருமாவளவன் நான் அன்னைக்கே குறிப்பிட்டது தான் இறங்கி பேசியிருக்கலாமே அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்றாரு, நான் இறங்கணுமா அப்படி இப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து சொகுசா வாழ்க்கை வாழலை, இவர் இப்படி வந்தவர் தான். ஆனால் இந்த நிலை வந்து தோழர் திருமாவளவன் எதுக்கு இப்படியான விஷயங்கள் செய்கிறாரு? அவருடைய நன்மதிப்பு இருக்குல்ல, அவர் மேல உயர்ந்த மதிப்பு தமிழ் சமூகத்தில் தமிழ் தலைவர்கள் மத்தியில் இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது, ஏன்னு தெரியல. அவர் பதட்டப்படுறாருன்றதை மட்டும் நமக்கு புரிதல் ஏற்படுத்துது. பதட்டப்படுறாரு, ஏன் பதட்டப்படுறாரு, அந்த பதட்டத்துக்கு என்ன காரணம்ன்றதெல்லாம் வந்து பட்டியல் சமூக மக்கள் மத்தியிலையும் கேள்விக்குறியா இருக்கு.
ம்
ஏன்னா ரொம்ப பக்குவப்பட்ட பண்பட்ட தலைவர் தான் தோழர் திருமாவளவன். இதில் இப்படி பேசியிருக்க வேண்டாமேன்றது தான் நமக்கு. அவருக்கு ஒரு நேரத்தில் வந்து உயர் நீதிமன்றத்தில் புரட்சி பாரதம் இருக்கும், வழக்கறிஞர் அதிகமாக இருப்பாங்க.
ம்
இன்னொன்று வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய ஆம்ஸ்ட்ராங் வழக்கறிஞர் நிறையா இருந்தாங்க. இன்றைக்கு திரு ஆம்ஸ்ட்ராங் இல்லை. புரட்சி பாரதம் அவருக்கு ஒரு சிக்கல் வரும்போது, ஜெகன்மூர்த்திக்கு ஒரு திரு ஜெகன்மூர்த்திக்கு ஒரு சிக்கல் வரும்போது தோழர் திருமாவளவன் யாரோ போல நின்றுட்டார்.
ம்
அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பட்டியல் சமூகத்தில் இருக்கிற எப்படி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தில் சிபிஐ விசாரணை கேட்பதற்கு தோழர் திருமாவளவனுக்கு மனசு இல்லையோ, அதுபோல திரு ஜெகன்மூர்த்திக்கு சிக்கல் வரும்போதும் குரல் கொடுக்கல. அதனால பெரும்பான்மையா உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற பட்டியல் சமூக வழக்கறிஞரெல்லாம் இவர் தோழர் திருமாவளவனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு வரல.
ம்
இன்னைக்கு பெருங்கூட்டம் வராங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படின்னா தோழர் திருமாவளவன் பட்டியல் சமூகத்திலிருந்து அந்நியப்பட்டு பொதுத் தலைவராக போய் கொண்டிருக்கிறார். அதனால் பட்டியல் சமூக மக்கள் இவரை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் அவர் தான் சார் எப்பவுமே சொல்லுவார், இந்த பட்டியலினத்தவர்களை ஓட்டுனால தான் நீங்கள் வந்து திமுகவை ஜெயிச்சீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வாதம் வைப்பார் சார். ஆனால்
ஆமா, நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்றாரு, நாலு ஓட்டுல எங்க ஒரு ஓட்டுன்னு சொல்றாரு.
ஆ நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு.
அப்ப இவர் எத்தனை சீட் வாங்கணும்?
ம்
இல்லையா? நாலு ஓட்டு திமுக வாங்குற ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு அப்படின்னு சொல்ற தோழர் திருமாவளவன் குறைவான சீட்டு வாங்கி பெரும்பான்மையா இருக்கிற சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய தமிழ் தமிழகத்தில் அதிகமான பெரும்பான்மை சமூகம் உள்ள பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்திட்டு போறார். ஏன்னு தெரியல.
ம் ஓகே சார். அடுத்தது நம்ம திருமாவளவன் பேசும்போது காயினில் இரு பக்கமாக அவர் பெரியார் அவர்கள் மற்றவர் இன்னொருத்தரையும் சொல்லி சொல்கிறாரே சார், எதற்காக சார் அந்த மாதிரி?
அவர் சொல்லுவாருங்க, ரெண்டு பேருமே இங்க சரியில்லாத. ஒன்று தெரிஞ்சுங்க, இப்போ பெரியார்னு நீங்க சொல்றீங்க, அது ராமசாமி நாயக்கர், நான் அப்படி தான் சொல்லுவேன்.
யார் யார் சார்?
குடியரசு இதெல்லாம் அப்படி தான். எனக்கு குடியரசு அடுத்து நான் வேற எந்த பத்திரிகையும் நான் பார்த்தது இல்லை, ராமசாமி நாயக்கர் தான் போட்டிருக்கோம்.
ம்
சரியா?
நாய்க்கரா? ம்
ராமசாமி நாயக்கர் போட்டிருக்கோம். ஒரு விஷயம் நல்லா தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே சொல்றேன், சனாதானத்தை ஒழிப்போன்னு நம்ம பால்டாயில் பேபின்னு ஒருத்தர் இருக்கிறார். பால்டாயில் பால்டாயில் ஆமா, இங்க வந்து நம்ம கொசு, கொரோனா இதெல்லாம் வந்து ஒழிக்கணுமே தவிர எதிர்க்கக்கூடாது.
ஆல்டாயிலா? ஆ ம்
நான் கேட்குறேன், அந்த பால்டாயில் பேபியை இதுவரை உங்க நீங்க தான் மேயர் சென்னையில, எத்தனை லட்சம் கொசுவை ஒழித்திருக்கிறீர்கள்? கணக்கு சொல்ல முடியுமா உங்களால?
என்னவா சார் முடியும்? எத்தனை கொசு?
அது சொல்லக்கூடாதுல்ல, அதை சொல்லக்கூடாதுல்ல.
ம் ம்
அப்போ இவர் வந்து அண்ணன் எடப்பாடியாரா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? நீங்கெல்லாம் இந்த காலில் அந்த காலில் ஊந்து தானே வந்தீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் பல கால்களை பார்த்து வந்தவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா பா, உங்க தாத்தா பல கால்களில் நெடியா ஊந்தார். யார் யார் காலில்? ஒரு ரெண்டு சொல்லட்டுமா? உதாரணத்துக்கு சொல்லட்டுமா? ஒரு காலத்துல நெடுஞ்செழியன் காலில் ஊந்தாரப்பா உங்க தாத்தா, அன்னை சத்தியவாணி முத்து காலில் ஊந்தாரப்பா முதல்வர் பதவிக்கு.
ம்
தினத்தந்தியில் அவருடைய விளம்பரம் வர்றதுக்கு தினத்தந்தி அதிபர் காலில் ஊந்தாருப்பா உங்க தாத்தா. Modi ய இந்திரா காந்தி அன்னைக்கு இந்திரா காந்தியை இந்திராவின் காந்தியை வந்து அவருடைய பெருமைப்படுத்தி நேருவின் மகளே வார்க நிலையான ஆட்சி தருகன்னு இந்திரா காந்தி காலில் கூட ஊந்தாரப்பா. அதை விட இன்னொன்னு, வாஜ்பாய் வந்து ரொம்ப நல்லவர், அவர் இருக்கிற பார்ட்டி தான் தவறான பார்ட்டி, ரொம்ப நல்லவர்னு வாஜ்பாய் காலில் கூட ஊந்திருக்காருப்பா உங்க தாத்தா.
ம்
இதெல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு பேசக்கூடாது. பால்டாயில் பேபிக்கு ஒன்றும் தெரியாது, அரசியல் தெரியாது, பழமையான வரலாறு தெரியாது. அதனால கொசுவை ஒழிக்கணும்னு இது வரைக்கும் ஒழிக்கல. கொசுவும் இதுவும் ஒன்றும் பேசக்கூடாது. அந்த அவரு நம்ம வந்து துணை முதல்வராக நீங்கள் இருக்கலாம், அதுக்குன்னு இப்படி பேசக்கூடாது இல்லை, இன்னொருத்தவங்களை அவமதிச்சு பேசக்கூடாது இல்லை. அது என்ன பழக்கம் அப்படி இருக்குல்ல. இதை விட இன்னொன்று, எம்ஜிஆரை மறந்து விட்டார். யாரு? அண்ணன் எடப்பாடியார் வந்து எம்ஜிஆர் சிலை திறக்கும் போது மறந்துட்டாராம். அடப்பாவுமே, இந்த ஸ்டாலின் இருக்கார அவர் பேரே மறந்துட்டாரு.
ஆ
ஆமா, அந்த கல்வி நிலைய உங்களுக்கெல்லாம் ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
ஆ
முத்துவேல் கருணாநிதி ஆகிய நான், என்ன பேர் அவருக்கு, நான் உங்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுப்பேன்ட்டு அவராது எம்ஜிஆர் பேரை மறந்துட்டாருன்னு நீ சொல்ற, உங்க அப்பா அவர் பேரே மறந்துட்டாரு.
ஆ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆ
இதை எங்க போய் சொல்றது? இல்ல, நமக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. தன்னுடைய பெயரை மறந்தவர் இந்த மக்களுக்கு என்னதை நல்லது செய்வார் சொல்லு? பால்டாயில் சொல்ல முடியுமா? அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இல்லை சார், ஒரு டெப்டி சிஎம்மாக இருக்கிறார் அவர், எப்படி சார் சார் பால்டாயில் பால்டாயில்னு சொல்லலாம் நம்ம?
பால்டாய் கதை பெரிய கதை.
ம்
அண்ணன் எடப்பாடியார் வந்து அவரே வானான்னு விட்டார் பெருந்தன்மையா. அதை விளம்பரப்படுத்தினா அது கலப்பட பால்டாயிலா இருந்திருக்கும் போல. ஆமா, பால்டாயிலே கலப்படமா இருந்திருக்கும் போல. அது நினைச்சா அப்படிதான் இருக்கு. இன்னொரு துயர சம்பவம் என்னன்னா, இந்த ஆறு மாதத்தில் நடந்த கொலைகளின் எண்ணிக்கை ஆறுநூத்தி நாற்பத்தி நாலு ஆறு மாசத்துல.
ம்
அப்போ Tamilnadu டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியுதா? இதெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சிருக்கணும்ல.
ம்
அதே அந்த பால்டாயில் சொல்றாரு, கொசுவை ஒழிப்பது போல் சனாதனத்தை ஒழிக்கணுமா? ஏம்பா, உங்க வீட்டுல உங்க அம்மா வந்து நல்லா சாமி அறை வச்சிருக்காங்க, உங்க வீட்டு புட்டபர்த்தி சாய்பாபா வந்தாரு, அவங்க வீட்டுல ஐயருங்கெல்லாம் வச்சு கூட்டமா அப்படியே திருப்பதி அப்படியே பிரசாதம் வருது. அப்பெல்லாம் அந்த சனாதானத்தை ஒழிக்கல நீ. இப்போ வந்து சனாதானத்தை ஒழிக்கணும்னு சொல்ற, யாருக்கு சனாதானத்தை ஒழிக்கணும்னு சொல்ற? தோழர் திருமாவளவனுக்கு இந்த இதன் மூலியமா சொல்றேன் ஒரு செய்தி. எந்த பிராமணர்களை நீங்க இழிவுபடுத்தி சனாதானம் சனாதானம் என்று சொல்கிறீர்களோ, ஆரூர் என்று சொல்லப்பட்ட திருவாரூர் கோயிலில் பிராமணர்கள் தன்னுடைய பூநூலை அகத்து வச்சுட்டு அவுத்து வச்சுட்டு மத்தியான பறையர்களாக தினமும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மத்தியான பறையர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு பார்ப்பனர் பட்டியலில், பிராமணர் பட்டியலில் மத்தியான பறையர்கள்னு இருக்கு. சனாதனம் பார்த்திருக்காங்களா பிராமணர்கள்? சொல்லு பார்ப்போம். அவன் சனாதனம் பார்த்தானா அவன் எப்படியா மத்தியான பறையர்னு மாறுவான்? ஆனா இந்த திராவிடம் என்று சொல்ற இந்த துண்டு போட்டுக்கிட்டு ராமசாமி நாயக்கர் வந்ததுனால தான் நாங்க துண்டு போட்டோன்னு அப்படியே அந்த பெரியார் கூட்டத்துல துண்டை தூக்கி காட்டி இந்த துண்டு போட்டதே, ஏய் கிறுக்கு வீரமணியே, கிறுக்கு வீரமணியே, நீ சூத்துறேன், நீ துண்டு போடுறதுக்கு ஒன்னா, நீ முதலாளி ஆவறதுக்கு ஒன்னா, பெரும் செல்வந்தரா ஆவறதுக்கு ஒன்னா ராமசாமி நாயக்கர் காரணமா இருந்திருப்பாரு. நீங்கள் பேசுகின்ற அந்த காலகட்டத்தில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா போன்றவங்கெல்லாம் ஷூவோ கோட்டும் போட்டிருந்தாங்க, கோட் போட்டிருந்தாங்க. எங்கேயாவது எம் சி ராஜா புகைப்படத்தை காட்டி வெறும் இதுல பார்த்திருக்கியா நீ? கிஞ்சி போன துணி போட்டிருக்காங்களா? பனியன் ஒரு பக்கம், சட்டை ஒரு பக்கம் போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்களா? இல்ல. அன்னைக்கு சொன்னியே பறச்சியும் பள்ளச்சியும் ஜாக்கெட்டு போடுறதுனாலதான் விலையேறி போச்சுன்னு. அன்னைக்கு அதே ஜாக்கெட்டு போட்ட பெண்மணி தானே உனக்கு பெரியார் பட்டம் கொடுத்தாங்க. அன்னைக்கு ஜாக்கெட்டு போடாதவர் இருந்தாங்கடாப்பா. இந்த கருணாநிதி அம்மா புகைப்படத்தை பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கும் ஜாக்கெட்டு போட போடுறதுக்கு விலையேறி போச்சுன்னு சொன்ன கருணாநிதி, போட கத்து குத்துன்னு சொன்ன ஆளு, அவங்க அம்மா ஜாக்கெட்டு போடுறதுக்கு வழி இல்லாத பண்ணி விட்டீங்க. ஏன் அவங்க போடல? கேள்வி இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் ராமசாமி நாயக்கர் தான் காரணம். நீ உங்க அம்மா போடுறதுக்கு காரணமா இல்லையா? அவரு போட வைக்கலையா? கொள்கை முரண்பாடா இருக்கா இல்லையா? என்னது இது பேச்சு? அதனால இவர்கள் எல்லாம் நீங்க சாதின்னு இருக்கிறத கூட சாதி இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம் சார், இப்போ கூட ஜாதி பெயர்கள் தெருக்கள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பெயர்கள் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பெரிய தலைவர்களுடைய பெயரெல்லாம் குறி குறிப்பிடப்பட்டிருக்கேன் சார்.
ம்
அவங்க நீங்கள் தான் வந்து பறையர்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்க பாருங்கள் ஜாதியே இருக்கக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை முன்னுதாரணமாக எல்லாமே இருக்காங்க.
முன் உதாரணம் முன் உதாரணம் இல்ல பார்த்தேன். ஆனா நானும் நான் பார்த்தேன். அதுல ஒரு பேர் வந்து எங்கேயாவது தந்தை பெரியார்னு ராமசாமி நாயக்கர் கையெழுத்து போட்டிருக்காரா? பத்திரத்துல இருக்கா?
அது கொடுக்கப்பட்ட பட்டம் சார், அது
பட்டம்னா
புனைப்பெயர்.
அப்போ டாக்டர் கலைஞர் கருணாநிதின்னு போட்டுக்கிட்டீங்களே, வெறும் டாக்டர் மட்டும் போடுவீங்களா? யாருன்னு கேட்க மாட்டாங்க. ரொம்ப டாக்டர்னு போட்டிருக்கிற யாரு அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ தந்தை பெரியார்னு நீ என்ன பண்ணிருக்கணும்? பேரறிஞர் அண்ணான்னு போட்டல்ல, ராமசாமி நாயக்கர்னு போட வேண்டியதானே? ஏன் போடல? நாங்களே புரிஞ்சுக்கணுமா? அதை விட இன்னொன்னு, கடைசியா ஒரு பேர் போட்டிருக்காங்க அந்த இதுல, வெறும் கலைஞர்னு போட்டுக்கிட்டாங்க.
இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணணுங்களா?
ஆமா, பேர் வைக்கணுமா?
ஆ
அப்போ கலைஞர் தெரு அப்படின்னு வைக்கணுமா? நான் வந்து அந்த பறை இசை கலைஞர்னு பெருமையா நினைச்சுக்கிட்டேன். ஓ, கலைஞர்னா பறை இசை கலைஞர். அப்படி இல்லைன்னா ஓ தெருக்கூத்து கலைஞர், அதுவும் இல்லைன்னா இந்த கரகாட்ட கலைஞர், அப்படி இல்லைன்னா திரைப்பட கலைஞர்.
ம் ஆமாம் சார், அவர் வசனகர்த்த மிகப்பெரிய வசனங்களை எழுதி கொடுத்தவர். அதெல்லாம்
அத சொல்லணும் இல்லப்பா, கருணாநிதினு போறதுக்கே உங்களுக்கு அவர் பேரை போடுறதுக்கே உங்களுக்கு மனசு வரல. அந்த அதிகாரிக்கு பயம் பயம். எங்க கருணாநிதினு பேர் போட்டா நம்மள ஏதாவது நினைச்சுவாங்களோ, வேற துறைக்கு மாத்தி விட்டுருவாங்களோ, அப்படி ஒரு அச்சத்தில் வெறும் கலைஞர்னு போட்டிருக்கான். சரி, அண்ணா பேர் போட்டிருக்க, அண்ணா பேர் போட்டிருக்க, Tamilnadu டின் முதல்வர். சரி, இவர் ராமசாமி நாயக்கர் ஒன்றும் செய்யல, இருந்தாலும் வந்து போட்டுட்ட, சரி விடு, அதையும் விட்டுருவோம். சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேர் எங்க?
ம்
எங்க அவர் பேரு? சரி, அம்மா புரட்சி தலைவி அம்மா பேரு எங்க? ஆறு மாசத்துல அறுநூத்தி நாற்பது நாள் கொலை நடந்தா சொல்ல மாட்டாங்க. கூட்டு பலாத்காரம் பண்ண இங்க கோயம்பேடுல ஒரு திமுக காரன் ஒரு பொண்ணை லாட்ஜில் அடைச்சி வச்சு கெடுத்திருக்கான். எத்தனை ஆசிரியர்கள் பள்ளி படிக்கிற சீரார்களை கெடுத்து நாசம் பண்ணிட்டு இருக்கிறான். கூட்டு பலாத்காரம் நடக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? காவல்துறையினுடைய தோல்வி தானே காரணம். எதனா கேள, இவரு மட்டும் நீதி வேணும்னா சிபிஐ விசாரணை வேணுமா? யாருக்கு? முத்துவேல் கருணாநிதிக்கு. ஆமா, அன்னைக்கு கேட்டிருக்காரு சிபிஐ விசாரணை வேணுமா. ஆனா இப்ப யாராவது சிபிஐ விசாரணைக்கு போனாக்கா மேல்முறையீடு செய்வாங்களாம். நீதிமன்றம் கூட்டு வான் பண்ணி விட்டுச்சு. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தில் சிபிஐ விசாரணை உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட மேல்முறையீடு போனா பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான கட்சி திமுக தெரியல. எதுக்கு போனீங்க? உண்மை உண்மையை விசாரிக்கணும். அவங்க விரும்புறாங்க சிபிஐ விசாரணை வேண்டும்னு. ஏன் சொன்னீங்க? அன்னைக்கு உங்களுக்கு மட்டும் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டீங்க. அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் சிபிஐ விசாரணை கேட்கக்கூடாது. கரூர் சம்பவத்துல ஒரு தம்பி சொல்றாரு, பிரபாகரன் ஒரு ஆள் சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு, என்கிட்ட வந்து பேரம் பேசினாங்க, ஆசை காட்டினாங்க, எல்லாம் சொன்னாங்க, நான் தான் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. திமுக அவங்களால எனக்கு எங்க அம்மாவுக்கு பாதுகாப்பு இல்லாத இருக்கிறோம்னு சொல்றாரு. அப்ப திமுகவுடைய அத்துமீறல்கள் என்ன இருக்கும்? இன்னைக்கு கொடுத்துடுச்சே தாவாக்க கட்ட, அன்னைக்கு அதே சிபிஐ விசாரணைக்கு நீக்கி நீதிமன்றமே கொடுத்துடுச்சே. அப்பனா நீதிமன்றத்துக்கு தெரியுது திராவிட மாடல் அரசு என்பது இந்த மக்கள் விரோத ஆட்சி, சர்வாதிகாரி ஆட்சி, பல கூட்டங்களாக குழுக்களாக அதிகாரத்தை வச்சுக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு இவர் ஒரு பக்கம் அதிகாரம், அம்மா ஒரு பக்கம் அதிகாரம், ஆமா மருமகன் அதிகாரம், இன்னும் அந்த வாரிசுங்களும் அதிகாரம், எல்லார்கிட்டையும் குடும்பத்திலேயே அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு அதிகாரத்தை பிரித்து கொடுக்காமல் அரசு அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லாத ஒரு செயல் இன்னைக்கு இருக்கு. இது யாரு? எல்லாம் திராவிட மாடல், தீய சக்தி மாடல். இருபத்தி ஆறில் எழுதி வச்சுங்க. இன்னைக்கு எல்லாம் முட்டு கொடுத்து பேசுற ஊடகவியலாளர்களாகட்டும், ஆமா
எங்களை சொல்கிறீங்களா?
யாரா இருந்தாலும் உண்மையை பேசணும், நடுநிலையா பேசணும். நான்காம் தூண் ஊடகவியலாளர் சொம்பு அடிக்கிற வேலையை பார்க்குறீங்க. ஒரு விஷயத்த ஒன்றும் இல்லை, இது ஒரே ஒரு சம் உதாரணம் சொல்ல பாருங்க. மூணுல இருந்து ஆறு, மூணுல இருந்து பத்து Vijay க்கு கொடுத்த நேரம். அவர் எங்க தாமதமா வந்தாரு? இந்த ஊடகம் என்ன பேசிச்சு? ஊடகம் பேசுறதை நம்பி இந்த தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் இவங்க அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு Vijay தாமதமா போயிட்டாரு, தாமதமா போயிட்டாரு. எங்கேயா தாமதமா போனாரு? காவல்துறை கொடுத்த நேரம் கூட தெரியல இந்த தலைவர்களுக்கு. மூணு மணில இருந்து பத்து மணிக்கு கொடுத்தாங்க, ஏழு மணிக்கு அங்க இருக்காரு. அப்பனா பொய்யான செய்தியை இவங்க எவ்வளவு திட்டமிட்டு இந்த ஊடகவியலாளர் பண்றாங்க தெரியுமா? இல்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு இது இதெல்லாம் ஊடகமா? நடுநிலையான ஊடகமா? ஊடகம்னா எப்படி இருக்கும்? அறம் இருக்கணும். அன்னைக்கு ஊடகம் மாதிரி நக்கீரர் சொல்வாரு, குற்றம் குற்றமேன்னு சொன்னார். அதை சொல்லணும்ல. அந்த நக்கீரனே பேசுறாரு மீசை வச்சுக்கிட்டு. ஆமா, அவங்க மட்டும் பேசுறாரு. ஒரு தலைவரை, மக்கள் தேடி போற ஒரு தலைவரை அவனை விலங்கு போட்டு கூப்பிட்டு வரணும். நீ யாருப்பா அதை சொல்றதுக்கு? அன்னைக்கு திரு வீரப்பனை போய் சந்திக்கும் போது உன்னை விலங்கு போடலையே யாரும், எப்படி சந்திச்சேன்னு கேட்கலையே, இல்லையா? கேட்கலையே, யாரும் கேட்கலையே. அதெல்லாம் இவங்கெல்லாம் நடுநிலையை வாதிக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வரிஞ்சு கட்டின்னு வர்றது எல்லாம் அதுக்கு தான்.
ஓகே சார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விஷயம் வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக தான் இருக்குது, விசாரணை நடத்தும் போது எனக்கு இது தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இல்லை, அவரு வடக்குல இருக்கிற அம்பேத்கர் திராவிடர்னு சொல்லுவாரு, Modi யை திராவிடர்னு சொல்ல மாட்டாரு.
ம்
அம்பேத்கர் மட்டும் பார்ப்பனர் இல்லை, Modi மட்டும் பார்ப்பனர் மாதிரி பேசுவாரு இல்லையா?
ம்
இதுல நீங்க இன்னும் தெளிவா, நீங்க அதுதான் நான் தெளிவா சொல்றேன். இவர்களால், பார்ப்பனர்களால் எந்தெந்த ஊரில் பறையர்களுக்கு பாதுகாப்பு இன்மையா நடந்திருக்கு தோழர் திருமாவளவன் தெளிவுபடுத்தணும். நீங்க எந்த பிராமணியம் அப்படின்னு சொல்றீங்களோ, எந்த உங்க உங்களுக்கு பார்ப்பனர்னே யாருன்னு தெரியல, ஆனாலும் உங்க வழிக்கே வர்றேன். பா எந்த பார்ப்பனரால் பட்டியல் சமூக மக்களுக்கு இன்னல்கள் நடந்திருக்கு, எந்த பார்ப்பனர்களால் அவங்க பெண்களை திருமணம் செய்யும் பொழுது யார் கொலை செய்திருக்கிறார்கள், எந்த பார்ப்பனர்கள் உங்களுக்கு எதிராக போராட்டம் செய்திருக்கிறார்கள் செய்திருக்கிறார்கள் எந்த பார்ப்பனர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அரசியல் வருவதை யார் தடுத்திருக்கிறார்கள், உங்களுக்கு எதிராக யார் கண்டனம் தெரிவிக்கிறார், எந்த பார்ப்பனர்களா இதெல்லாம் சொல்றாங்களா?
இல்ல. அப்ப அவங்க மேல எதுக்கு ஒரு பொய்யான கட்டுக்கதையை எதுக்கு திணிக்கிறீங்கன்னு கேட்கற. இதே தோழர் திருமாவளவன் ஒரு முறை சொல்லியிருக்காரு, ஆர் எஸ் எஸ் காரர்கள் திருமணம் செய்தாம செய்யாமல் கூட பலமா ஒரே லட்சியத்தில் இருப்பாங்க இருப்பாங்கன்னு சொன்னார். அப்போ திரு வாஜ்பாய் திருமணம் செய்யாமல் பிரதமர் ஆகின்ற பொழுது திமுக தலைவர் கருணாநிதியோட கூட்டணி வைக்கும் போது தோழர் திருமாவளவன் எந்த கட்சியில் கூட்டணி வைத்தார்? அப்பொழுது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களும் உள்ள வரலையா? திமுகவோடு BJP சேர்ந்தால் சங் பரிவாரர்கள் வராது வராது. கருணாநிதியை பேரு சொன்னா அவங்கெல்லாம் அங்கே நின்றுவாங்க. அதே போல அண்ணன் எடப்பாடியோட கூட்டணி வச்சா அன்னைக்கு நீங்க வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப வச்சுக்கிறீங்கன்னு வைத்தறிச்சல் ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறேன். அன்னைக்கு வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே கூட்டணி, அப்பதானே சொன்னீங்க, இப்ப கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தோல்வி பயத்துல உளர்றாங்க, பயம். இப்ப கூட்டணி சேர்ந்ததை பார்த்தா திமுக கூட்டணிக்கு அல்லு இல்லை. ஆமா, இதுல என்ன ஒரு சிக்கல்னா, இன்றைக்கு தோழர் திருமாவளவனுக்கு நடக்கிற எல்லாம் சுத்தி எதிர்ப்பு வருது. காரணம் என்னன்னா, கூட்டணி கட்சியில் தான் இருக்கிறீங்க. Congress உம் கூட்டணியில் தான் இருக்கிறது, கம்யூனிசும் கூட்டணியில் தான் இருக்கிறது, மதிமுகவும் கூட்டணியில் தான் இருக்கு. எந்த சிக்கலுக்கும் அவர்கள் அதிகமாக உங்களை போல் குரல் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், ஆயிரம் குரல் கொடுத்தாலும் நமக்கு இத்தனை சீட்டுத்தான் திமுக கொடுக்கும், நாம் முதல்வர் ஆக மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும். திரு ஸ்டாலின் பேச வேண்டிய கருத்துக்களை கூட தோழர் திருமாவளவன் பேசுவது என்பது அது ஜீர்ணிக்க முடியாது. அவரு அங்க கரூர்ல வந்து ஒரு குழு போகுதுன்னா கேள்வி கேட்க வேண்டியது தோழர் திருமாவளவனா முதல்வரா? முதல்வர் தானே கேட்கணும். ஏன் வரீங்க, ஏன் அங்க போல, ஏன் இங்க போலன்னு முதல்வர் தானே. எதுக்கு இவர் எதுக்கு முந்திக்கிறாருன்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்கிறேன்.
அவர் தான் சொல்லியிருக்காரு சார், இரட்டை குழல் துப்பாக்கின்னா மூன்றாவது குழலாக விசிகா இருக்கும் அப்படின்ட்டு.
இருக்கும் இருக்கும். நீங்க மூன்றாவது குழல்ல நூறாவது குழல் துப்பாக்கி ஆனா கூட நீங்க முதல்வராக போறது இல்லை. உங்கள் பிரதமர் கனவும் பலிக்க போறது இல்லை. எல்லா சமூகத்துக்கிட்டையும் பகையை பாராட்ட பாக்குறீங்க. ஒரு காலத்தில் ஒழுங்காக இருந்த திருமாவளவன் அத்தனை சமூகமும் போர்த்தி கொண்டாடிய தோழர் திருமாவளவன் இன்றைக்கு திமுக என்ற தீய சக்தியோடு சேர்ந்து அவரும் அதுபோல் மாறிவிட்டார். நிஜமா தோழர் திருமாவளவனா இல்ல, பழங்கால அடங்கமறு அத்துமீறுன்னு பேசிய தோழர் திருமாவளவனே இல்லை, இன்றைக்கு மாறிவிட்டார். அன்றைக்கு அதே திருமாவளவனா இருந்திருந்தா கருணாநிதியினுடைய சாம்பல் கூட பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நிற்கணும்னு பேசியிருக்கார் தோழர் திருமாவளவன்.
பேசியிருக்காரு. அப்போ இது இது இந்த பேச்சு எந்த கணக்குல சேர்த்துக்கிறது? சேர்த்துக்க முடியாது தானே. முதல் முதலில் அண்ணல் அம்பேத்கர் சிலையை பெரிய பெரிய குளத்தில் நினைக்கிறேன் இடிச்சது கருணாநிதி ஆட்சின்னு தோழர் திருமாவளவன் பேசியிருக்காரு. எல்லா விதத்திலும் எதிராக தான் கருணாநிதி இருந்திருக்கார். அப்படி இருந்தும் இது கொடுத்தும் பொது தொகுதி கொடுக்காத ரிசர்வ் தொகுதியில தனி தொகுதியில நின்று பிறகும் கூட தோழர் திருமாவளவன் இந்த திமுகவையும் அந்த கொள்கையும் பத்தி புரியலன்னா இது என்ன இது கணக்கு? வெளிப்படையா கேட்கிறாரு, நீ பட்டியல் சமூகம் தானே, நீ பொது தலைவர்னு நூறு முறை சொன்னாலும் ஓங்கி ஓங்கி ஆயுள் முழுக்க பொது தலைவர் பொது தலைவர் கத்துனால் கூட தனி தொகுதியை தவிர்த்து பொது தொகுதியில உங்களுக்கு சீட்டு கொடுக்க போறதில்லை, நீங்களும் நிக்க போறதில்லை. நிக்க சொல்லுங்க, தனி தொகுதி விட்டு பொது தொகுதி சீட்டு வாங்குங்க, தனி தொகுதியிலே நிக்காதீங்க. எதுக்கு தனி தொகுதி நிக்கிறீங்க? நீங்க தான் பொது தலைவர் வச்ச பொது தொகுதி வாங்கி வர சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல பொது தொகுதியில நின்று ஜெயிங்க பார்ப்போம், ஜெயிங்க பார்ப்போம். முடியுமா? நிச்சயமா எழுதி வச்சுங்க, முடியாது. ஏனென்றால் பட்டியல் சமூக மக்கள் உங்களை விட்டு அந்நியப்பட்டு விலகி போயிருக்கிறார்கள் தான் இதுக்கு பொருள்.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.